ஸ்ரீமன்னாராயணாய சரணௌ சரணம் பிரபத்யே. ஸ்ரீமதே நாராயணாய நமக. அன்பார்ந்த ஆன்மீக பெரியோர்களே, நம்முடைய இந்த கலியுகத்திலே பகவானாகிய பெருமானை வழிபடுவதற்கும் அவருடைய அருளை பெறுவதற்கும் சிறந்த மார்க்கமாக இருப்பது பக்தி மார்க்கம்தான். கர்மயோக பக்தி மார்க்கங்களிலே கடைபிடித்து வாழ முடியாமல் போனாலும் இந்த பக்தி மார்க்கத்தின் மூலம் பகவானுடைய திருநாமங்களை, அதாவது பகவானுடைய அந்த ஆயிரம் பெயர்களில் நமக்கு தெரிந்த நல்ல பெயர்களை உச்சரித்து கொண்டு அவரை வணங்குவதைத்தான் நாம சங்கீர்த்தனம் செய்தல் என்று கூறுகிறோம். இந்த நாம சங்கீர்த்தனம் என்ற பக்தி மார்க்கம்தான் தற்கால இந்த கலியுக தர்மத்திற்கு ஏற்றதாக அமைந்திருக்கிறது. நம்முடைய பெருமானை எடுத்துக்கொண்டோமானால் பெருமான் சுத்த தங்கம், அதாவது கட்டி தங்கம். ஆனால் ஒரு ஆபரணம் செய்ய வேண்டும் என்றால் பகவானை விட அவருடைய பெயருக்குத்தான் மிகுந்த மதிப்பும் மரியாதையும் உண்டு. எப்படி என்றால் பகவானுடைய பெயர்கள் எல்லாம் அந்த ஆபரண தங்கத்தின் ஆபரண தங்கத்தை போன்றவை. ஆகையினாலே இந்த ஆபரண தங்கமாகிய அந்த பகவானுடைய பெயர்களை நாம் சில பெயர்களாலே சுட்டி காட்டி, அப்படிப்பட்ட பெருமானே நீ வருக, திருமாலே வருக, திருவருள் தருக என்று அவரை நாம சங்கீர்த்தனம் செய்து வேண்டினால் நமக்கு நிச்சயமாக நல்ல பலன்கள் கிடைக்கும். அந்த வகையிலே இன்றைக்கு உகரம் ஊகாரம், அதாவது உ என்ற எழுத்திலே தோன்றுகின்ற அந்த உகர வரிசையிலும் அதை அடுத்து அதனுடைய நெடிலாகிய ஊகார வரிசையிலும் வருகின்ற அந்த போற்றி பாடல்களை பாடி பகவானை நாம் வணங்குவோமாக. முதலில் உகரத்திலே உலகங்கள் பதினான்கை படைத்தவனே போற்றி. ஈரேழு பதினாலு லோகங்கள் என்று சொல்லுவார்கள். அந்த பதினாலு லோகங்களையும் படைத்தவன் பெருமான் திருமால். ஆகையினாலே அவரை முதலிலே உலகங்கள் பதினான்கை படைத்தவனே போற்றி, உலகங்கள் முழுமைக்கும் உரியவன் நீ போற்றி, உள்ளுவார் உள்ளத்து உள்ளுயிரே போற்றி, உலகளந்த பெருமானாய் பெயர் கொண்டாய் போற்றி. பகவானுடைய பெயர்களிலே மிகவும் முக்கியமானது பிரசித்தமான பெயர் உலகளந்த பெருமான். அந்த வேள்விக்கு இரண்டடி மூன்றடி மண் வேண்டும் என்று சென்று இரண்டு அடிகளாலேயே தன்னுடைய இந்த எல்லா உலகங்களையும் அளந்து கொண்டு மூன்றாம் அடியை அந்த பலி சக்கரவர்த்தியின் மூலம் அளந்து கொண்டவர் பெருமான். ஆகையினாலே அவரை உலகளந்த பெருமான் என்று அழைப்பார்கள். இந்த உலகளந்த பெருமான் தற்போது நம்முடைய திவ்ய தேசங்களிலே திருக்கோவிலூரிலே உலகளந்த பெருமானாய் காட்சியளிப்பதை பார்க்கலாம். ஆகையினாலே அந்த உலகளந்த பெருமானாய் பெயர் கொண்டாய் போற்றி. உளமாற வேண்டினால் வந்தருள்வாய் போற்றி. பகவான் வந்து அருள் செய்ய வேண்டும், அதாவது தரிசனம் கொடுக்க வேண்டும் என்றால் அதற்கு ஏதோ சில பூசை புனஸ்காரங்கள் எல்லாம் செய்து கொண்டு பத்தோடு பதினொன்றாக உட்கார்ந்து கொண்டு அந்த நேரத்தை செலவிடுவது ஆகாது. ஆகையினாலே பகவானை உளமாற வேண்ட வேண்டும். அதாவது மனிதன் தன்னுடைய எண்ணம், சொல், செயல் மனம், வாக்கு, காயம் என்ற இந்த மூன்றையும் கொண்டு உளமாற வேண்டினால் நிச்சயமாக அந்த பெருமான் நமக்கு தரிசனம் கொடுத்து அருள்வார். அதைத்தான் உளமாற வேண்டினால் வந்தருள்வாய் போற்றி, வந்து தரிசனம் கொடுப்பாய் போற்றி என்று அர்த்தமாகும். உலகத்தோர் ஆருயிரின் மூலவனே போற்றி. இந்த உலகத்திலே இருக்கின்ற எல்லா உயிர்களிலும் எம்பெருமான் அந்த பிசிக்கல் பாடி என்று சொல்லுகிறோமே உடம்பு, அந்த உடம்பிலே உயிராக உறைந்து இருக்கின்றான் பெருமான். ஆகையினாலே தான் அவனுக்கு நம்முடைய உள்ளத்திலே மட்டுமல்லாமல் இந்த உலகத்திலே இருக்கிற எல்லா பொருள்களிலும் ஒன்றி இருப்பவன், கலந்து உள்ளவனாகையினாலே தான் அவனுக்கு நாராயணன் என்ற திருப்பெயரே உண்டு. ஆகினாலே உலகத்தோர் ஆருயிரின் மூலவனே போற்றி. உள்ளும் புறமும் கலந்திருப்பாய் போற்றி. உள்ளென்றால் மனதின் உள்ளே, புறமென்றால் நம்முடைய இந்த புற உடலிலே அந்த பெருமானை வணங்குவதற்குரிய சில அந்த அடையாளங்களை எல்லாம் செய்து கொண்டு வாழ்கின்றவர்கள், அவர்களை பாகவதர்கள் என்றும் உண்மையான அடியார்கள் என்றும் கூறுவார்கள். ஆகையினால் உள்ளும் புறமும் கலந்திருப்பாய் போற்றி. உம்பர்க்கு தலைவனே போற்றி ஓம் போற்றி. உம்பர்க்கு தலைவன், உம்பர் என்றால் தேவர்கள், தேவர்களுக்கு எல்லாம் தலைவனாக விளங்குகின்றவன் பெருமான். ஆகையினாலே உம்பர்க்கு தலைவன். ஆகையினாலே தான் பல பேரும் அந்த பகவானை, குறிப்பாக ஆண்டாள் நாச்சியார் அங்கே முப்பத்து மூவர் அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலழாய் என்று தன்னுடைய திருப்பாவையிலே பாடுகிறார். ஆகையினாலே முப்பத்து மூன்று வகைப்பட்ட அந்த தேவர்களுடைய தலைவனாக இருந்து கொண்டு அவர்களை அல்லும் பகலும் இரவும் பகலும் அவர்களுக்கு எந்த விதமான துன்பமும் ஏற்படாதவாறு காத்து கொண்டிருப்பவன் பெருமான். இந்த உலகத்திலே இருக்கின்ற எல்லா ஜீவராசிகளையும் காத்து கொண்டிருப்பதோடு அந்த தேவர்களை காக்கின்ற அந்த கடமையும் பகவானுக்கே சொந்தமாக அமைந்திருக்கிறது. ஆகையினாலே தான் அவரை உம்பர்க்கு தலைவன், உம்பர் என்றால் தேவர்கள் என்று அர்த்தமாகும். ஆகையினாலே உம்பர்க்கு தலைவனே போற்றிவோம் போற்றி. இந்த போற்றி அகவற்பாவை உடன் சேர்ந்து பாடுங்கள். இல்லை என்றால் அதை நன்கு கவனித்து பகவானுடைய இந்த திருப்பெயர்களை கூறி நாம சங்கீர்த்தனம் செய்யுங்கள் என்று உங்களை உளமாற வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய.